பின்னாடி டேய் பின்னாடி போடா, உட்காரக்கல எந்திரி மேல.
ஒரு கை வாடகை கொடு.
நான் யார்? என் பெயர் என்ன? என்னுடைய குலக்கோத்திரம் என்ன? என் நாடு நகரம் என்ன? என் தாய் தந்தைகள் யாரு? பேசுடா, பேச மாட்டேன்.
அடி வாயா மண்டை எண்ணெய் உடச்சு போடுவேன். வாயை மூடு குழாய் மூடு பேசி பேசி நான் கூட்டிட்டே பேசுவேன்.
அப்படியா? டேய், தேவலோகத்தில் கொடினால், இந்த பூலோகத்தில் கொடினால், இந்த சபையில் 6 சாஸ்திரம் 64 கல்வி நாணங்கள்,
தேவர் சபை, ராஜபுண்ணியமான சபை. 64 கல்வி காணுமா?
64 கல்வி நாணங்கள், 96 தத்துவங்கள்.
கல்வி ஞானங்கள் ஏங்க சத்தம்
எங்க சத்தம் வருது?
நான் போ அதான் நடுவில் தத்துவங்கள்.
எத்தனையோ கட்டு வந்த பெரியவர்கள். இது என்ன ஊரு?
இதா இதான் சாமி நாய்க்கு
சாமி நாய்க்க முடியா? வேண்டாம், சாமி நாய்க்க முடியாது. என்னடா ஊரு
பெரிய நாய்க்கு அது எனக்கு
என்றால் நமது நாய்க்குமார் சாமிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, அனைவரும் இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமது மாதப்பன் நாடகவாதியார், என்னுடைய குருவாகிய என் ஆசிரியர் யாரு
சைலன். சைலன் அம்மாய் அம்மா, அந்த கோயில்ல யார்?
வாத்தியார் இடத்துல வெத்தலை தாபலை கொடுத்து அனைத்து நாடக கலைஞர்களும் இங்க வரவழைத்திருக்கின்றார்கள்.
யாருக்கு அவசரம்?
எதற்காக?
வேங்கை மரத்து முனியப்பனுக்காக வருஷா வருஷம் கூத்தணும்னு 40 கூத்தாரவங்களை உசுரோட கூட்டிட்டு வந்து நாடகம் ஓடுறாங்க.
இன்னும் கேட்டுக் கொடுப்பது, கேட்காமல் கொடுப்பது
மனித குணம், தெய்வீக குணம் புரோகிராம்.
செல்வ யூடியூப் சேனல்.
Giramiya therukoothu.
ஆமா, நாமெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியணும்னா அவர் தான் விடிய விடிய கையிலேயே எடுத்து நம்மளெல்லாம் வெளி உலகத்துக்கு நம்ம முகத்தை காட்ட அனுப்புகிறார்.
ஆமா ஆமா அனுப்புவாரு. ஆமா
அதனால நமது செல்வையா அவர்களும் இங்க வருகை தந்திருக்கின்றார்.
வருகின்றுள்ளார்.
அப்படி இருந்தாலும் டேய், ஓய், இன்று நடத்தக்கூடிய நாடகம் உனக்கு என்ன தெரியுமா?
இருந்தாலும் இன்னைக்கா பப்பு ரூபாகணும் கேட்டேன். அது நேத்தாடணும்.
என்னடா நாடகம்?
இன்னைக்கு சிவபுராணத்தில் ஒரு பாகம் அரிமகா சூரன் சிவமகா சூர சம்ஹாரம்.
அப்படியா?
இல்லை என்றால் ஹரிபாலன் சிவபாலன் பிறப்பு நாடகம்.
இந்த நாடகத்தில் நான் யார்?
யார்?
என் பெயர் என்ன? என்னுடைய குலகோத்திரம் என்ன? என் நாடு நகரம் என்ன? உனக்கு தெரியுமா என்ன? தெரியுமா உனக்கு?
நீ யாரு? ஒப்பம்மா யாரு? நீ வகுத்துக்கு என்ன திம்ப?
ஏண்டா எல்லாம் சாப்பிட்டதான் நானும் சாப்பிட்டேன்.
நீ சோறா சாப்பிடுவ, நான் சோறு சாப்பிட மாட்டேன்.
ஆமா, என்ன
நான் என்ன திம்பேன்? நான் பண்ணி பீ திம்பேன்.
அது சாப்பிட நல்லா இருப்ப.
பண்ணும் பீயும் சாப்பிடுவேன்.
என்ன நமது மிருதங்க மாஸ்டர் ரெண்டு பேரும் விட்டாம அடிக்கிறாங்க பத்தியா?
ஆ விட்டுக்கிட்டு அடிக்கிறீங்களே.
இல்ல, அவங்க பேரு நமக்காக அங்க வருகை தந்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா ஆ
மிருதங்க மாஸ்டர் அவர்களும் இன்னும் குழல் வித்துவான் அண்ணாதுரை அவர்களும் அவருடைய இசையிலே இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில் நான் யார் தெரியுமா?
ஆமா ஆ ஆ யா ஆ
என் பேர் என்ன தெரியுமா? ஒரு என்ன நாகில் தடையாலோ மந்திரியோ மந்திரியோ என்ன மன்னாதி மன்னர் என் பெயர் மன்னாதி மன்னர் போட்டோ. எப்படி அம்மா மக்கள் எப்படி?
ஆ ஓய் உங்கள் பெயர்
டேய், என் பெயர் ராஜாதி ராஜன், ராஜ மார்க்கண்டன், ராஜ உத்தண்டன், ராஜ கோலாகலன்.
கோலாகாலன்.
என்னது?
கோலாகாலன் கடைசியா எடுத்து மொல்ல சொன்னா தானே, நீ மொல்ல சொன்னா தானே.
என்ன அடி நிறைய உழுந்து போயிரும்.
ராஜாதி ராஜன்.
அது ரஜினிகாந்த் டபுள் ஆக்டிங்.
ராஜாதி ராஜன்.
ராஜாதி ராஜன்.
ராஜமார்த்தாண்டன்.
ராஜ மார்த்தாண்டன்.
மன்னாதி மன்னர்கள் மகுடமுடி வந்தர்கள் என்னை கண்டு போற்றிட.
என் ரயிலுக்கு போற பொறுமை சொல்லு.
என்னை கண்டு போற்றிட.
உங்களை கண்டு போட்டுட்ட.
ஐயோ!
என்னது பெக்கோ? ஆடா, இது உங்க பேரு.
ஏன்டா சிரிடா பார்க்கலாம்.
உங்களை மாதிரியா?
ஆ?
இங்க சரிங்க.
ஐயோ!
ஐயோ.
ஏன்டா இழப்ப எடுத்துக்கிட்ட? இழப்ப எடுத்துக்கிட்டியா? ஆ?
ஐயோ.
என் பெயர் நீதி நேர்மை தவறாத மன்னன்.
உங்கள் பெயர் நீதி நேர்மை தவறாத மன்னன்.
என் பெயரோ கௌசிக மன்னன் என்று அறிந்தா என்ன?
உங்கள் பெயரோ ராஜனுக்கு.
என் பெயரோ கௌசிக மன்னன். இந்தா. என்ன?
அப்படி கவசக மன்னனா இருந்தாலும் இந்த கவசகனை பெற்றெடுத்த அப்பா அம்மா.
என் பெயரோ கௌசிக மன்னன்.
கவசக மன்னன்.
என்னை 10 மாதம் 300 நாள் தன் அங்கத்திலே சுமந்தி வாடா மகனே வருங்கால இளவரசனை என்று என்னை பெற்றெடுத்த என் மாதா குடியிருந்த கோயில் அங்க பாரு, அதான் அவசியம் வாங்கிக்கோ, அதான் கவுண்டர் வாங்கிக்கோ, பேர் வாங்கிக்கோ.
என்று மாதா குடி. அது வந்து எம்ஜிஆர் படம்
என் பெயரோ கௌசிக மன்னனாக இருந்தாலும் என்னை 10 மாதம் 300 நாள் தன் அங்கத்திலே சுமந்தி வாடா மகனே வருங்கால இளவரசனை என்று என்னை பெற்றெடுத்த என் மாதா குடியிருந்த கோயில் அவள் யார் தெரியுமா?
இருந்தாலும் இந்த கோயில் இருந்தியோ யாரு?
மாதவா ஓடு. என்ன 10 மாதம் சுமந்த ஏண்டா என்ன பெற்றெடுத்த தாயாரோ? ஓ மந்திரிலா, மந்திரியோ, மந்திரியோ. என் தாய் ஏண்டா என மடி மீது நடவழகி எடைய தாயாரும் மாயவழியோ தந்தையாரும் மகதவர்ம மந்திரியோ மந்திரியோ எட 10 மாதம் தாசுமதி எட தாயாரோ மாயவல்லி மந்திரியாரோ என்ற 10 மாதம் தாசுமதி 10 மாதம் தாசுமதி தாயாரு மாயவல்லி
நீ யாரென்றால்
இன்னும் பெற்றெடுத்த என் தாய் மாயவள்ளி என் தாய்.
பெற்றெடுத்த உங்களுக்கு ஓ தாயோ மாயவள்ளி.
ஆமா,
தாய் ஒன்று இருந்தால் தந்தை யார் வேணுமில்ல?
தாய் ஒன்று இருந்தால் ஒரு தந்தை ஒன்று இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
என் தந்தையோ மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி.
மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி.
ஆமா.
அப்படி மகேந்திரவர்மனுக்கும் மாயவள்ளிக்கும் மகனாக பிறந்து உன் நாடு என்ன நாடு?
என் நாடு நாடு அது நாடு.
நாடு நாடு
என் நாடு தெரியுமா? என் நாடு தெரியுமா மாதவா? 56 தேசத்தில் அழகான நாடு சாமி. என் நாடு என்ன தெரியுமா? ஓடி ஓடியே எனக்கு 56 தேசத்தில் பரவாயனுக்கு அழகான என்னாடும் என்னாடு.
ரொம்ப நன்றிண்ணா.
பைபக்காரி தேசத்திலே அழகான எனது நாடு. மன்னாதி மன்னா போட்டோ அழகான எனது நாடு.
ஏய்
எனது திருநாபுரியே
குட்டி சத்தம் போடாதீங்க.
பட்டணமோ பட்டணமாய்.
நந்து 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 நந்து.
மதுரையாரோ எனக்கு அழகான என்னாடோ என்னாடு. என் நாடு, என் நாடு தெரியுமாமா? நல்லா கவனமா தூங்காது கேளு.
ஏய்.
எனக்கு 56 தேசத்திலே என்னோட திருநாபுரி பட்டணமா எந்த நாடோ? 56 தேசத்திலே, 56 தேசத்திலே எனக்கு அழகான எந்த நாடு?
அம்மா தாய்மாரு ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா சாமி.
அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேன்பா, உன் பொண்டாட்டிக்கு பிள்ளை நானு தாரேன்பா.
ஆஹா, என் பொண்டாட்டிக்கா?
ஏன் ஏன்
நானே நாய் டாக்கு கடிச்சு பிடிச்சி நான் சேரல, ஒரு 2 மாசம் ஆகி போச்சு.
நாய்டா? ஏன் ஏன் இல்ல?
நீ வந்தா எப்படா?
அட பிள்ளைக்கு பேர் வச்சு போறேன்பா. ஏ அதுக்கு என்ன அதுக்கு தான் குமுக்கு என்ன குமுக்கு தான், அதுக்கு என்ன அதுக்கு தான் குமுக்கு என்ன குமுக்கு. நான் ஆட்டோ ஆக்கிறேன், ஆட்டோ ஆக்கிறேன்.
அது சும்மா நிற்கிறார் ராஸ்கலு.
ஏன்
ஆடு தானே சும்மா நிற்கும்.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன். ஹாய் சுடுவான்
டேய்,
சாமி.
56 தேசத்தில் அழகான நாடு கிரிதாபுரி பட்டணம் என்னுடைய நாடாகும்.
நாடோ ஓ, உங்க நாடாகப்பட்டது கிருதாபுரி பட்டணம்.
ஆமா
அப்படி கிருதாபுரி. அட அம்மா
மோய், இந்த கிரிதாபுரி பட்டணத்தை நான் ஆட்சி புரிந்தாலும் நீதி நேர்மை தவறாத மன்னன்.
ஜகத்தூர்.
எனக்கு எத்தனை மனைவி தெரியுமா?
எத்தனை மனைவி?
ஒன்னா ரெண்டா?
ஒன்னா ரெண்டா?
எனக்கு மனைவி மட்டும் எத்தனை தெரியுமா?
எத்தனை பேரு?
எனக்கோ 2 மனைவிமார்கள்.
உனக்கோ இரண்டு மனைவி.
ஆமா, எனக்கு 2 மனைவி.
யார் யாரு?
அவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
கலாவதி, கமலாவதியை திருமணம் செய்தேன்.
கலாவதி. ஓ, கலாவதி கமலாவதி.
அப்போது திருமணமாகி 2 மனைவியை திருமணமாகி எனக்கு நேர்ந்த கொடுமை என்ன தெரியுமா?
இது உட்காந்து கீழே உட்காரு, ஆட்டாத.
என்ன கொடுமை?
மாதவா, என் மனைவி முதல் மனைவியை திருமணம் செய்தேன். பாலா போன ஆண்டவன், நான் என்னடா பாவம் செய்தேன்?
என்னாச்சு?
என் மனைவிக்கு முதல் மனைவிக்கு என்ன ஆனது தெரியுமா? மாதவா, ஐயோ, நான் என்ன வேண்டும்? மாதவா, நான் ஒரு நான் என்ன பாவம் செய்தேன்?
என் வாசலா பத்ரி. ஐயோ, நான் எது பாவம் நான் செய்ததையா? மாதவா, நான் என்னடா பாவம் செய்தேன்? ஐயோ, எனக்கு கொல்லி போன பிள்ளை இல்லை. மாதவா, இந்த சண்டாள பாவிக்கு ஐயோ எனக்கு கொல்லி போன எனக்கு பிள்ளை இல்லை. நான் என்ன பாவம் செய்தேன் இந்த பாவிக்கு? ஐயோ, மூத்த மகன் தான் இருந்தா எனக்கு முத சொல்லி வைப்பானா? எனக்கு தலைமகன் தான் இருந்தா எனக்கு தலை சொல்லி வைப்பானா? ஐயோ, நான் பிள்ளை இல்லாத நான் பாவியானே. பகவா, இந்த சண்டாள பாவிக்கு அம்மா, நான் தாயில்லாத நான் பிள்ளையானே.
நான் என்ன பாவம் செய்தேன்? மாதவா, மாதவா,
பாவம் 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 பாவம்
ஐயோ, என்னை விட்டு நான் ஒரு பெண் எனக்கு வந்த விதி மோசத்தை என் மனைவியை திருமணம் செய்து, முதல் மனைவியை திருமணம் செய்து எனக்கு என்ன ஆனது தெரியுமா?
பாவம் பாவம் பாவம். ஆ ஆ என்ன ஆனது?
எனக்கு கொல்லி போடுறதுக்கு பிள்ளையே இல்லையடா. பிச்சை என்று வந்தவருக்கு நான் பின்ன வர சொன்னனா?
ஆ
பிள்ளை பாலு கேட்டவருக்கு நான் கள்ளி பாலு தான் கொடுத்தனா?
ஆ
அழைக்க வல்ல பெரிய அண்டாலு தான் போட்டு உடைத்தனா?
ஆ
முதல் மனைவியை திருமணம் செய்து அவளுக்கு பிள்ளை இல்ல, இவளுக்கு தான் பிள்ளைகள் என்று இரண்டாவது மனைவியை திருமணம் செய்து இந்த பாலா போன ஈசன் அவளுக்கு குழந்தையே இல்லையடா.
ஆ ஆ ஆ ஆ
நான் எங்க காவலுக்கு இருக்கிறேன் தெரியுமா?
எங்க?
டேய், அசுர குலத்துக்கே தளபதி, அசுர குலத்துக்கே தளபதி.
ஓய். ஆ ஆ
அந்த இரண்டை அச்சுதனிடத்துல நான் காவலுக்கு நான் தளபதியா இருக்கின்றேன், படை தளபதியா இருக்கின்றேன்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அப்ப என்னுடைய குறையை அந்த இரண்டை அச்சுதன் என்னன்னா தெரியுமா?
ஆ என்ன ஆனார்?
அந்த மாயக்கண்ணன் மாயக்கண்ணனால் மடிக்கப்பட்டாரடா, மடிக்கப்பட்டார்.
ஆ ஆ
அப்போது நான் அங்க தளபதியா இருந்தேன்.
ஆ
இருக்க வேலையில தன்னுடைய மகன் யாரு?
ஆ ஆ யாரு?
சிவமகாசுரன்.
ஆ
யாரு? இரண்யாட்சனுடைய மகன் சிவமகாசுரன், ஹரிமகாசுரன், இன்னும் 3 பிள்ளைகளை யாரு?
ஆ ஆ ஆ ஆ யாரு?
பிரம்ம மகாசுரன்.
பிரம்ம மகாசுரன்.
இப்படி 3 பிள்ளைகளை இந்த இரண்யாட்சனுக்கு அவன் பெற்றெடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் மடிந்த பிறகு தன்னுடைய கணவர் தானே அந்த ஸ்ரீமந்த கண்ணன் மடித்து விட்டான்.
ஆ ஆ
அதனால என் பிள்ளையாலும் என் பிள்ளை வந்து அந்த அழிவு வரக்கூடாது அப்படி என்று அந்த இரண்யாட்சுடைய மனைவி என்ன செய்தார்?
ஆ
3 பிள்ளைக்கும் என்ன இடத்துல வளர்ப்பு பிள்ளையாக கொடுத்தாங்க.
ஆஹா ஆ ஆ
இது நாள் வரைக்கும் அந்த பிள்ளைங்களை தாயில்லாத குறையா நானும் என் மனைவியுமார்களும் நான் வளர்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆகட்டும்.
அதனால என் மனைவி வரவழைத்து அவர்கள் இருவரையும் வரவழைத்து என் பிள்ளைகளை என்ன செய்யணும்?
ஆ ஆ என்ன செய்யணும்?
ஒரு நாள் தவறாம ஒரு பிள்ளைங்களை என்ன செய்யணும்?
ஆ
அந்த குழந்தைக்கு என்ன பண்ணும்? குளிப்பு நீராட்டி எங்க அனுப்பணும்?
பள்ளிக்கூடம். அந்த அம்மா கரெக்டா சொல்லிவிடுச்சு. போடு, இந்த அம்மா கை ஜொர கை தட்டு போடு.
ஐயா
அருமை, அது அப்படிதான் கேட்கணும். அப்படி குளித்து நீராடி அதனால அப்போது எங்க செல்ல வேண்டும்? பாடசாலை செல்ல வேண்டும். அதனால என் பிள்ளைகளை வரவழைத்து அவரிடத்துல தாய் தந்தை இல்லாத குறையாக அவங்களை வளர்த்தி நான் வச்சிருக்கிறேன். அவங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். அதி சீக்கிரமாக என் மனைவி ஆறு கலாவதி கமலாவதி அழைத்து வா இங்கே.
மன்னன் தன் மனைவியாகப்பட்ட கலாவதி அழைக்க கலாவதி சபைக்கு தருவார் அவரால் மற்றும்.